அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் எண்ணூற்றி நாற்பத்தி ஐந்தாவது நாளை எட்டியிருக்கிறது. அதனுடைய சில முக்கியமான தகவல்கள், அதாவது குறிப்பாக பாலஸ்தீன் தனி ஸ்டேட் உருவாகிற அந்த சூழலை பற்றி வைகரை விஷன் சேனலில் இடம்பெற்று இடம்பெறச் செய்திருக்கிறோம். பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் நம்ம மேக்கரையை கொஞ்சம் குறிப்பாக பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏனென்று சொன்னால், மேக்கரையில் தான் இப்போ காசா கையை விட்டு போயிருங்கிறது இஸ்ரேலுக்கு நன்றாக தெரிகிறது. அதனால் மேக்கரையில் எப்படியாவது கையகப்படுத்தி விட வேண்டும் என்று இஸ்ரேல் முயற்சி செய்து கொண்டே இருக்கிறது. இந்த முயற்சியின் ஒரு பகுதியாக இஸ்ரேல் ஜோர்டானில் ஜோர்டான் ஒரு சட்டம் போட்டிருக்கு. அதாவது எழுபத்தி மூணுல நடந்த யுத்தம், அறுபத்தேழில் நடந்த யுத்தம், இதனிடையே வெஸ்ட் பேங்கில் உள்ள மேக்கரையில் உள்ள எந்த இடத்தையும் நமது எந்த எந்த இடத்தையும் யூதர்களுக்கு விற்பனை செய்யக்கூடாது என்று ஒரு சட்டம் போட்டிருக்கிறது. நேற்று இஸ்ரேல் அந்த சட்டத்தை செல்லாது என்று அறிவித்திருக்கிறது. அதோடு ரமலா உட்பட பாலஸ்தீன அதாரிட்டியில் உள்ள இடங்களை எல்லாம் ஆக்கிரமிப்பதற்கு ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்கிறது. அதே போல ஜெருசலத்தில் சில பகுதிகளில் செட்டில்மெண்ட்களை கொண்டு வருவதற்கு, அதாவது வந்தேரிகளை குடியேற்றுவதற்காக சில கான்ட்ராக்டுகளை, கட்டடங்கள் கட்டுவதற்கான கான்ட்ராக்டை விட்டுருக்கு. அப்போ இதெல்லாம் எதை காட்டுதுன்னா, ஒரு பெரிய பதட்டம் இஸ்ரேலுக்கு இருக்கிறது. மேற்கரையாவது நம்ம கையகப்படுத்திக் கொள்வோம் என்று அது விழுந்து விழுந்து வேலை செய்வது போல தெரிகிறது. ஆனால் போராளிகள் இப்பொழுது அங்கே எப்படி முன்னாடி காசால யுத்தம் நடந்ததோ அதே போல நடந்திருக்கிறது. நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் முப்பத்தி மூன்று தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார்கள். ஆனால் அங்கே ஒரு முழு அளவு யுத்தம்தான் மேற்கரையை காப்பாற்றும் என்ற முடிவுக்கு வந்தவர்களாக மேற்கரையில் ஒரு முழு அளவு யுத்தம் நடைபெறுகிறது. அடுத்தது அதில் ஆறு நிலவெளி குண்டுகளை வைத்து இஸ்ரேலிய இராணுவத்தினரை பிணமாக ஆக்கியிருக்கிறார்கள். எண்ணிக்கையை ரெண்டு பேரும் சொல்லலை, போராளிகளும் சொல்லலை, இஸ்ரேல் இராணுவமும் சொல்லலை. அடுத்தது காசா ஸ்ட்ரிப்பில் தண்ணி இல்லாமல் ஆக்கிற அந்த நிலை இப்பொழுது மாறி ரஃபா ஓப்பனிங் வந்த பிறகு UNRWA, United Nations Relief and Works Agency என்ன அறிக்கை விட்டு இருக்கிறதுன்னு சொன்னால், நாங்கள் இந்த வீடுகளை விட்டு அங்கே இங்கேயுமா அலைந்த மக்களுக்கு அலைந்த மக்களை குறிப்பாக ஆறு லட்சத்தி இருபதாயிரம் பேருக்கு டெய்லி தேவையான தண்ணீரை கொடுத்து கொண்டு இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார். இப்போ இந்த Rafah opening, Rafah crossing open ஆனதுனால நேற்று பதினேழு பேஷண்ட்டு, பதினேழு நோயாளிகள், அவர்களுக்கு மருத்துவ உதவிக்காக இருபத்தேழு அட்டண்டன்ட்டு, அது அல்லாமல் ஒரு நாற்பத்தி நாலு பேர் ரஃபா கிராசிங் வழியாக வெளிநாடுகளுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்காக போயிருக்காங்க. அப்போ இப்போ பாலஸ்தீன் மேற்கரையை அதிகமாக குறிவைக்க வேண்டும். இப்போ மேற்கரையில் நடக்கக்கூடிய இறப்புகள், அங்கே என்னென்ன டிஸ்பிளேஸ்மெண்ட் ஆயிருக்கு, எப்படி மக்களை வெளியில் வரட்டுறான், இதெல்லாம் வார் கிரைம்ஸ்ன்னு சொல்லி பிரான்சிஸ்கா அல்பேனிஸ், அதாவது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாலஸ்தீன த்துக்கான சிறப்பு தூதுவர் அறிக்கை விட்டிருக்கிறார். இதையும் வார் கிரைம்ல கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய அப்ளிகேஷனை தயார் பண்ணியிருக்கார். ஸ்பெயினும் சவுத் ஆப்பிரிக்காவும் அதை ஐசிசியில் கொடுக்கும் என்று தெரிகிறது. ஆகவே மேற்கரை இப்பொழுது காசாவில் மிக மிகவும் முக்கிய இடத்தை வகிக்கிறது. இணைந்திருங்கள், தகவல்களை தருகிறோம். வாக்கிற்கு தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன்.